வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் காணப்போகும் ராசி மேச ராசி. இந்த மேச ராசி 2024 எப்படி இருக்கப் போகிறது என்பதை பற்றித்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நமது சேனலுக்கு புதுசாக வந்தவங்க மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எடுக்கும் முயற்சியில் அனைத்திலும் திறம்பட செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய ஆற்றல் கொண்ட மேசராசி நேயர்களே, செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் இயற்கையிலே மற்றவர்களை வழி நடத்துவதில் வல்லவராக இருப்பீர்கள். உங்கள் ராசிக்கு 10, 11ஆம் அதிபதியான சனி வரும் 2024ஆம் ஆண்டு முழுவதும் லாபஸ்தானமான 11ஆம் வீட்டில் ஆட்சி பெற்று சஞ்சாரம் செய்வது அற்புதமான அமைப்பாகும். சர்ப கிரகங்களான கேது உங்கள் ராசிக்கு ரூண ரோக ஸ்தானமான 6இல் வலுவாக சஞ்சரிப்பது மேலும் உங்கள் பலத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பாகும். சகல சௌபாக்கியங்களும் அடையும் அதிர்ஷ்டங்களும் உண்டு. உங்களுடைய நீண்ட நாளைய எண்ணங்கள் எல்லாம் வரும் நாட்களில் நிறைவேறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் மேசராசி அன்பர்களுக்கு இருக்கிறது. குடும்பத்தில் ஒற்றுமையானது மிக சிறப்பாக இருந்து கணவன் மனைவிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் வழியில் மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நிகழ்வுகள் நடக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருந்து எதிலும் சுறுசுறுப்பாக ஒரு தேனியல் போல நீங்கள் செயல்படுவீர்கள். பணவரவுகள் மிகவும் நன்றாக இருக்கும். உங்களுக்குள் உள்ள கடந்த கால கடன் பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறைந்து மன நிம்மதி ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் நீங்கள் நினைத்ததை நிறைவேற்ற முடியும். சந்தை சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழில் வளர்ச்சிக்காக நவீன கருவிகளை வாங்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். திறமை வாய்ந்த வேலையாட்கள் உங்கள் தொழிலில் இணைவார்கள். அரசு வழியில் நீங்கள் எதிர்பார்த்த உத்தரவுகளை வரும் நாட்களில் பெறக்கூடிய ஒரு அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுக்கு எதிர்ப்புகள் தெரிவித்தவர்கள் கூட தற்பொழுது உங்களின் நல்ல பண்புகளை புரிந்து கொண்டு நட்புடன் பழகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். தொழில் நிமித்தமாக இருந்து வந்த மறைமுக போட்டிகள் இருந்த இடம் தெரியாமல் மறையும். கடந்த காலங்களில் நீங்கள் ஏற்பட்ட கஷ்டத்திற்கு எல்லாம் வருங்காலங்களில் கண்டிப்பாக உங்களுக்கு விடிவு காலம் பிறக்கும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு வரவேண்டிய மற்றவருக்கு கொடுத்த பணமெல்லாம் தற்பொழுது உங்கள் கையில் வந்து சேரும். உங்களது வாழ்க்கை தரம் கண்டிப்பாக இந்த 2024ஆம் ஆண்டு கண்டிப்பாக உயரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிலும் திறமையோடு செயல்படக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் ஏற்படும். உங்கள் திறமையை வெளிக்காட்ட நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பானது மிகவும் சிறப்பாக இருப்பது மட்டுமல்லாமல் உங்களுக்கு பிரச்சனை தந்த அதிகாரிகள் இடம் மாறி மற்ற இடத்திற்கு செல்வதால் நீங்கள் நிம்மதியுடன் பணிபுரிய முடியும். நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம், விரும்பிய இடமாற்றங்களும் கிடைத்து குடும்பத்துடன் இணையக்கூடிய வாய்ப்புகள் வரும் நாட்களில் ஏற்படும். ஒரு சிலருக்கு வெளியூர் வெளிநாடு தொடர்புகள் மூலமாக பொருளாதார ஆதாயத்தை நீங்கள் பெற முடியும்.
ஆண்டுகோள் என வர்ணிக்கக்கூடிய குரு ஆண்டு தொடக்கத்தில் ஜென்ம ராசியில் சஞ்சரித்து 5, 7, 9 ஆகிய ஸ்தானங்களை பார்வை செய்து அற்புதமான அமைப்பாகும். பூர்வீக சொத்து வகையில் நீண்ட நாட்களாக தீர்க்க முடியாமல் இருந்து வந்த பிரச்சனை எல்லாம் தற்பொழுது ஒரு முடிவுக்கு வரும். பங்காளிகள் இடமிருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் விலகும். திருமண வயதை அடைந்த ஆண் பெண் அவர்களுக்கு வரன் கிடைத்து மன மகிழ்ச்சி ஏற்படும். பெரியவர்களுடைய ஆசி சிறப்பாக கிடைத்து நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் கவலைகள் எல்லாம் மறையும். அதிலும் குறிப்பாக 1/5/2024 முதல் குரு 2இல் சஞ்சாரம் செய்ய இருப்பது மிகவும் உள்ள உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டகால அமைப்பாகும். கொடுக்கல் வாங்கல் ரீதியாக எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை அடையக்கூடிய அமைப்புகள் குடும்பத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பிறருக்கு தந்த வாக்குறுதிகளை குறித்த நேரத்தில் காப்பாற்றக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். கடந்த காலங்களில் உங்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த வீண் மருத்துவ செலவுகள் எல்லாம் தற்பொழுது குறைந்து ஒரு நிம்மதியான நிலை நாட்கள் வரும் ஏற்படும். 2024ஆம் ஆண்டில் உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு சிறப்பான ஆண்டாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஜனவரி மாதத்தை பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு சூரியன் 9, 10 சஞ்சரிப்பதாலும் சனி 11இல் இருப்பதாலும் சகல விதத்திலும் அனுகூலமான பலன்களை நீங்கள் பெறுவீர்கள். பணவரவுகள் சிறப்பாக இருக்கும். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிட்டும். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் எதிர்பார்க்கும் லாபங்களை தடையின்றி பெற முடியும். அரசு வகையில் ஒரு சில அனுகூலங்களை அடைவதற்கான வாய்ப்புகள் அமையும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வுகளும் இடமாற்றங்களும் கிடைக்கப்பெறும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எதிலும் சுறுசுறுப்பாக செயல்பட முடியும். மகாலட்சுமி வழிபாடு நன்மை தரும். பிப்ரவரி மாதத்தை பொறுத்தவரை மாத கோள்களை சூரியன் 10, 11இல் சஞ்சரிப்பதாகவும் சுக்கிரன் 9, 10இல் சஞ்சரிப்பதாலும் அற்புதமான மாதம் பிப்ரவரி மாதம். நற்பலன்களை இந்த மாதத்தில் மேசராசி என்பவர்கள் பெறுவார்கள். தாராளமான தனவரவுகள் உண்டாகுவதால் பொருளாதாரம் மேன்மையடையும். தொழில் வியாபாரம் சிறப்பாக லாபம் கிட்டும். கூட்டாளிகளுடன் ஆதரவுடன் நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதத்தில் செயல்படுவீர்கள். தொழிலாளர்களின் ஒத்துழைப்பு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். தொழில் விருத்திக்காக எதிர்பார்த்த உதவிகள் எளிதில் கிடைக்கும். வெளிவட்டார தொடர்புகள் விரிவடையும். உத்தியோகத்தில் நீங்கள் கௌரவமான உயர்வுகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பயணங்களால் கண்டிப்பாக அனுகூலம் உண்டு. நீங்கள் இந்த பிப்ரவரி மாதத்தில் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. மார்ச் 2024 உங்கள் ராசிக்கு சுக்கிரன் செவ்வாய் 10இலும் 11இலும் சஞ்சரிப்பதால், சனி 11இல் சஞ்சரிப்பதாலும், மாத முற்பாதியில் 11இல் சூரியன் சஞ்சரிப்பதாலும் எல்லா வகையிலும் ஏற்றங்களை நீங்கள் கண்டிப்பாக மார்ச் மாதத்தில் பெறுவீர்கள். மேசராசி அன்பர்கள், பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். பொன்பொருள் சேரும். சிலருக்கு வீடு, வாகனம் மற்றும் வாங்கும் யோகம் உண்டாகும். கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும் என்றாலும் பெரிய தொகையை ஈடுபடுத்த முடியாமல் இருப்பது நல்லது. ஆரோக்கிய பிரச்சனைகள் குறைத்து அன்றாட பணிகளில் சுறுசுறுப்புடன் செயல்பட முடியும். உத்தியோகத்தில் உள்ளவருக்கு தடைப்பட்ட பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கப்பெறும். நீங்கள் தட்சணாமூர்த்தியை வழிபடுவது உத்தமம். ஏப்ரல் 2024 உங்கள் ராசிக்கு சனி செவ்வாய் 11இல் சஞ்சரிப்பதாலும் 6இல் கேது சஞ்சரிப்பதாலும் உங்கள் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். மறைமுக எதிர்ப்புகள் மறைந்து முன்னேற்றமான பலன்களை அடைவீர்கள். சூரியன் சுக்கிரன் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது, நெருங்கியவர்களை அனுசரித்து செய்வது நல்லது. உத்தியோகத்தில் உள்ளவர்கள் பணியில் கௌரவமான பதவி மற்றும் உயர்வுகள் கிடைக்கும். சிலர் எதிர்பார்த்த இடமாற்றங்களை பெற முடியும். தொழில் வியாபாரத்தில் விரோதிகளும் நண்பர்களாக மாறி நற்பலன்களை பெறுவார்கள். இந்த ஏப்ரல் 2024இல் நீங்கள் சிவபெருமானை வழிபடுவது உத்தமம். மே 2024 உங்கள் ராசிக்கு 2இல் குரு 11இல் சனி சஞ்சரிப்பதால் எல்லா வகையிலும் அனுகூலத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாகும். பணவரவுகள் சிறப்பாக இருக்கும். 12இல் செவ்வாய் மாத முற்பாதியில் ஜென்ம ராசியில் சூரியன் சஞ்சரிப்பதால் முன்கோபத்தை குறைத்து கொண்டு நிதானத்தோடு செயல்படுவது நல்லது. உற்றார் உறவினர்களை அனுசரித்து செல்வது நல்லது. தொழில் வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். கூட்டாளிகளிடம் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. வெளியூர் வெளிவட்டார தொடர்புகள் நல்ல செய்தி கிடைக்கும். உத்தியோகத்தில் பணியில் திறம்பட செயல்பட முடியும். சிவனையும் முருகனையும் இந்த மே 2023 உங்களுக்கு நல்லதே கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். ஜூன் 2024 ஜென்ம ராசிக்கு 2இல் குரு 11இல் சனி மாத பிற்பாதியில் 3இல் சூரியன் சஞ்சரிப்பதாலும் உங்கள் வாழ்வில் மறக்க முடியாத இனிய நிகழ்வுகள் நடக்கும். பணவரவுகளில் இருந்து வந்த தடங்கல்கள் விலகி தாராளமாக தனவரவுகள் உண்டாகி உங்களுக்கு நெருக்கடிகள் யாவும் குறைந்து மன மகிழ்ச்சி ஏற்படும். சுப காரியங்களை முயற்சிகளை தற்பொழுது மேற்கொண்டால் அனுகூலமான உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பணியில் கண்டிப்பாக நிம்மதியுடன் செயல்பட முடியும். இந்த அனுகூலமான அமைப்பு வருவதால் புதிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். நீங்கள் துர்க்கை அம்மனை இந்த ஜூன் 2024 வழிபட்டால் மிகவும் நல்லது. ஜூலை 2024 மேசராசி அன்பர்களுக்கு உங்கள் ராசிக்கு 2இல் குரு மாத முற்பாதியில் 3இல் சூரியன் சஞ்சரிப்பதால் பணவரவுகள் சிறப்பாக இருக்கக்கூடிய நிலை ஏற்படும். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிட்டும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன் வீடு தேடி வரும். உங்களுக்கு யோகம் கண்டிப்பாக உண்டு. உத்தியோகத்தில் தங்கள் பணியில் எதிர்பார்க்கும் கௌரவமான பதவி உயர்வுகளை பெற முடியும். பயணங்களால் சில அனுகூலங்களை கண்டிப்பாக நீங்கள் அடைவீர்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் போட்டி பொறாமைகளை சமாளித்து ஏற்றம் பெறக்கூடிய அளவிற்கு ஆற்றல் உண்டாகும். வேலையாட்களை சற்று அனுசரித்து செல்வது நல்லது. உங்களுக்கு இந்த முருகனை இந்த ஆண்டு நீங்கள் வழிபட்டால் ஜூலை 2026 மிகவும் நன்மை பயக்கும். ஆகஸ்ட் 2024 பொறுத்தவரை மேசராசி அன்பர்களுக்கு 2இல் செவ்வாய் மாத பிற்பாதியில் 4இல் சூரியன் சாதகமின்றி சஞ்சரிப்பது தேவையற்ற பிரச்சனை ஏற்படுத்தும் என்பதால் நீங்கள் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் முன்கோபத்தை சற்று குறைத்து கொண்டு நெருங்கியவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கிய ரீதியாக மருத்துவ செலவுகள் செய்ய நேரிடும். குரு 2இல் சஞ்சரிப்பதால் பணவரவுக்கு எந்த விதத்திலும் குறை இருக்காது. தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகளை அனுசரித்து செல்வது உத்தமம். உத்தியோகத்தில் வேலைப்பளு இருப்பதாலும் நீங்கள் அதிகமாக வேலைப்பளுவும் ஆதாயமும் அதுக்கேற்ற மாதிரி கண்டிப்பாக இருக்கும். எதிர்பார்ப்ப பதவி உயர்வு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும்.
சிவனையும் முருகனையும் நீங்கள் வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. செப்டம்பர் 2024 பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு 2இல் குரு, 3இல் செவ்வாய், மாத பிற்பாதியில் 6இல் சூரியன் சஞ்சரிப்பதால் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய யோகம் ஏற்படும். சிறப்பான பணவரவுகளால் உங்கள் வாழ்க்கையின் தரம் உயரும். பூமி மனை வாங்கும் விஷயங்களில் அனுகூல பலன்கள் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த உயர்வுகள் கிடைக்கும். தாமதம் ஏற்பட்டாலும் நல்ல நிர்வாகத்திறனுடன் கௌரவமாக நீங்கள் பணியாற்ற முடியும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு பயணங்களால் அனுகூலம் உண்டாகும். வெளித்தொடர்புகள் நல்ல வாய்ப்புகள் கிட்டும். துர்க்கை அம்மனை நீங்கள் வழிபடவும். அக்டோபர் 2024 பொறுத்தவரை மேசராசி அன்பர்களுக்கு மாத முற்பாதியில் 3இல் செவ்வாய், 6இல் சூரியன் சஞ்சரிப்பதால் எடுக்கும் முயற்சிகளில் எதிர்நீச்சல் போட்டாவது அடைய வேண்டிய இலக்கை அடைவீர்கள். தாராளமாக வரவுகள் உண்டாகும். தனவரவுகள். திருமண வயதை அடைந்தவர்களுக்கு நல்ல வரன்கள் கிடைக்கும். அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். கொடுக்கும் கடன்கள் வசூலாகும். தொழில் வியாபாரத்தில் வேலையாட்களின் ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்காது என்றாலும் உங்களின் முயற்சியால் எடுத்த பணிகளை நீங்கள் திறம்பட செய்து முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் வேலைப்பளு கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குறையும். ஒரு நிம்மதியான நிலை ஏற்படும். நீங்கள் மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்வது மிகவும் உத்தமம். நவம்பர் 2024 பொறுத்தவரை மேச ராசி அன்பர்களுக்கு 4இல் செவ்வாய், 7 8இல் சூரியன், குரு வக்ரகதியில் சஞ்சரிப்பதால் எதிலும் நீங்கள் நிதானத்தோடு செயல்பட வேண்டிய நேரமாகும். ஆரோக்கியத்திற்கு சிறு சிறு மருத்துவ செலவுகள் செய்ய நேரிடும் என்பதால் ஆரோக்கிய விஷயத்தில் நீங்கள் அக்கறை செலுத்துவது மிகவும் நல்லது. குடும்பத்தில் ஒற்றுமை குறையும். பணவரவுகள் தேவைக்கேற்றபடி இருந்தாலும் அனாவசிய செலவுகளை நீங்கள் குறைத்துக் கொள்வது உத்தமம். தொழில் வியாபாரத்தில் மறைமுக எதிர்ப்புகள் ஏற்படும் என்பதால் சிந்தித்து செயல்படவும். உத்தியோகத்தில் தேவையின்றி பிற விஷயங்களில் நீங்கள் தலையிடுவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. சிவ வழிபாடு மற்றும் முருக வழிபாடு உங்களுக்கு இந்த நவம்பர் காலகட்டத்தில் மிகவும் உதவும். டிசம்பர் 2024 பொறுத்தவரை மேசராசி என்பவர்களுக்கு 4இல் செவ்வாய், மாதம் முற்பாதியில் 8இல் சூரியன் சஞ்சரிப்பதும் குரு வக்கரகதியில் இருப்பதும் தேவையற்ற நெருக்கடிகள், வீண் அலைச்சல்கள், டென்ஷன் போன்றவற்றை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு என்றாலும் சனி 11இல் இருப்பதால் எதையும் சமாளிக்கக்கூடிய பலம் உண்டாகும். பொருளாதார நிலை தேவைக்கேற்றபடி இருக்கும். தொழில் வியாபாரத்தில் வேலையாட்களை அனுசரித்து சென்றால்தான் நற்பலன்களை அடைய முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத இடமாற்றங்களால் அலைச்சல் ஏற்படும். பணியில் கவனமுடன் செயல்படுவது நல்லது. சிவ வழிபாடு, அம்மன் வழிபாடு மிகவும் உங்களுக்கு ஒரு நல்ல இதை செய்து தரும். மேசராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டம் அளிக்கும் எண் 1 2 3 9. உங்களுக்கு உள்ள அதிர்ஷ்ட நிறம் ஆள் சிகப்பு. உங்களுக்குள்ள அதிர்ஷ்ட கிழமை செவ்வாய். உங்களுக்கு உள்ள அதிர்ஷ்டக்கல் பவளம். உங்களுக்கு அதிர்ஷ்ட திசை தெற்கு. உங்கள் அதிர்ஷ்ட தெய்வம் முருகன். இந்த மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் எல்லாரையும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.